நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப்பை தூக்கி, வாட்ஸ்அப்பில் இந்த குரூப் இருக்கு பாருங்க, இந்த ஒன்றுக்கு ஆகாத அந்த ஃபேமிலி குரூப்னு ஒன்று இருக்கு பாருங்களேன். சிலது வந்து இந்த ஃபேமிலி குரூப்ன்றது ஒன்றுக்குமே ஆகாத குரூப். என்ன கேட்டால் அதான் 10 குடும்பம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருப்பாங்க. அந்த குரூப்பில் ஏதாவது ஒரு நல்ல செய்தியை போட்டுவிட்டா பரவாயில்ல, அவன் வீட்டில் இது நடந்துச்சு, இவன் வீட்டில் இது நடந்துச்சு, இவங்க ஃப்ரிட்ஜ் வாங்கினாங்க, இவங்க வாஷிங் மிஷின் வாங்கினாங்க, இவங்க கல்யாணத்துக்கு நான் போகல, இவங்க கல்யாணத்துக்கு நீ போன, இப்படி தான் நடக்கும் பாருங்க டிஸ்கஷன். அந்த குரூப்பில் சண்டை போட்டே இருப்பாங்க பாருங்க. சிலருக்கு வந்து அதை வச்சே பயங்கர வருத்தமாக இருக்கும், என்னதான் இருந்தாலும் இப்படி பேசலாமா? இது ஒன்று. இந்த ஒருத்தங்க பேசுறது இந்த குரூப் இல்லாமல் பேசினா ஒருத்தருக்கு தான் தெரியும். இந்த குரூப்பில் இணைஞ்சிருக்காங்கல்ல, ஒருத்தர் பேசுனது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இந்த குரூப்பெல்லாம் வச்சு ஒழுங்கா இல்லாதவங்க தயவு செய்து இந்த குரூப்பெல்லாம் விட்டு வெளியே வாங்க. எதுக்கு உங்களுக்கு குரூப்பு சொல்லுங்க? அப்படி என்ன பெரிய டிஸ்கஷன் பண்ணி என்ன பண்ண போறீங்க? எந்த பெரிய மாளிகை கட்ட போறீங்களா டிஸ்கஷன் பண்ணி? அது ஒண்ணுமே கிடையாது. அதான் 5 காசுக்கு அதுல பிரயோஜனம் இல்லை. இந்த நான் எல்லாம் அப்படிதான், ஏதாவது குரூப்னு ஒன்று வந்துச்சுன்னா ஆட் அ டைம் அவங்க என்ன சேர்த்த அடுத்த நிமிஷத்துல டெலீட் பண்ணிடுவேன். சேர்த்த அடுத்த நிமிஷத்துல அவ்வளவுதான், ஃபுல் கிளியர் வாஷ் அவுட் பண்ணி அவ்வளவுதான் வெளியே வந்துடுவேன். எந்த குரூப்பையும் வச்சுக்க மாட்டேன், ஒரு குரூப்பு கூட. அந்த குரூப்ல சண்டை போட்டு ஒருத்தரை குறித்து ஒருத்தர் குறை பேசி அதை பார்த்து அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணி, என்னது இது, வீட்டில் சமைச்சோம், பாத்திரம் விளக்கணும், வெளியே போனோம், இதெல்லாம் என்னது? இது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அழகானதே கிடையாது. இது என்னன்னா கடைசியில் எங்க கொண்டு போய் விட்டுருன்னா, அவன் என்ன சொல்றான், ஒரு போட்டோவை போட்டு பார்த்துட்டே இருக்கிறது. போட்டோ பார்த்து என்னன்னா என்ன கமெண்ட் பண்றாங்க அப்படின்னு. அப்போ அதை பார்த்து சிலருக்கு அதுவே பழக்கமாகி போச்சு. ஃபோட்டோவை போட்டு அவங்க ஒருத்தங்க இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு அப்படி சொன்ன உடனே ஆ என்ன அப்படி யாராவது ஒருத்தன் அதில் ஒன்றும் வேணாம் வெறுப்பா ஒருத்தர் இருப்பான், அவன் என்ன அனுப்புவான் அப்படின்னு சொன்னா ஐயா நல்லாவே இல்லை. உடனே இவங்க மனசு அப்படி இது வரைக்கும் அப்படியே புஷ் புஷ் புஷ்னு புஷ்வானமாக பறந்தவங்க அப்படியே 2 சரகையும் ஒடிச்சு விட்டு கீழே விழுந்த மாதிரி தொப்புன்னு அப்படியே கீழே விழுந்து, இவன் என்ன இப்படி பேசிட்டான், இவன் என்ன இப்படி பேசிட்டான், இவன் என்ன இப்படி பேசிட்டான். அப்போ இந்த எல்லாத்தையும் ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒட்டு கேட்கறத கேட்கல, ஒட்டு கேட்கறத நிறுத்திடணும். அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன பேசுறாங்கன்னு கேட்குற அந்த கேரக்டரையே நம்ம என்ன பண்ணணும், மறந்துடணும். அதெல்லாம் விட்டு இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கே போகக்கூடாது. எஸ் நோ, தூற்றுகிறோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். ஆமென். நமக்கு யார் வார்த்தை மட்டும்தான் மெயின்னா. ஹல்லேலூயா.